முன்னாள் அமைச்சர் மதிப்புக்குரிய திரு என்னுடைய நீண்டகால நண்பர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய மகனுடைய திருமணத்துடைய வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கோவைக்கு வந்திருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நாளை மறுதின காலை ஆறு மணிக்கெல்லாம் மதுரையில் நடைபெறுகிற அறுபடை வீடுகளுடைய முருக பக்தர்களுடைய முருக பக்தருடைய மாநாடு வருகிற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கிறது உலகம் இருந்து வரக்கூடிய முருக பக்தர்கள் அங்கே கலந்து கொள்கிறார்கள் அந்த நிகழ்விலே வந்து அறுபடை வீடுகள் அலங்காரம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது வைக்கப்பட உள்ளது அதனுடைய கால் கொள் விழா நாளை காலை ஆறு மணிக்கெல்லாம் மதுரையில் நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டை இந்து மன்னுடையுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துவிட்டு நாளை ஊருக்கு திருநெல்வேலி செல்ல இருக்கிறோம் டாஸ்மாக் கூழரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் இப்போ ஈடி அதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு இடைக்கால தடை வழங்கியிருக்கிறாங்க அதில் சம்பந்தப்பட்ட துணை முதலமைச்சருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ரிதீஷ் ஆகாஷ் அவர்களை விசாரித்தால் தெரியும் என்று ஈடி ஏற்கனவே சம்மந்தப்பட்டு ஆக ஆகாஷும் நிதிஷும் லண்டனுக்கு போயிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க ஆனால் சில பேர் இங்கே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க ஆனால் ஈடி அதை தலையிடக்கூடாதுன்னு இன்றைக்கி இடைக்கால தடை வாங்கியிருக்கிறாங்க மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் மூடிக்கும் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தேர்தல் நடக்கும்போது அங்கே பேச்சுவார்த்தை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் மாதம் பாடியில் ஈடி நடந்து இடி நடந்துகிட்டு இருந்தது கீழே அதோடய பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருந்தது ஆனால் அன்னைக்கு மட்டும் ஈடிக்கு பயந்து தான் பேச்சுவார்த்தை முடித்தார்களா தெரியல மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அண்டையிலிருந்து வந்து ஈடி பயம் இருந்துக்கிட்டே தான் ஈடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்போயே ரிதிஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் வெளிநாட்டுக்கு பயந்து போக வேண்டிய அவசியம் என்ன இதெல்லாம் நீங்கள் தான் ஊடகங்கள் தான் அதை பற்றி கேட்கணும் இப்போது திமுகவுடைய ஆட்சி காலத்தில் இதில் இந்த டாஸ்மாக் ரிலேட்டடான விஷயத்தில் இடி லைட் நீங்கள் சொல்கிறீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு நீங்களும் கேட்டிருக்கீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த டாஸ்மாக் ரிலேட்டடான வழக்குகளில் இடி லைட் நீங்கள் கேட்குறீங்களா கண்டிப்பாக யார் ஆட்சி செய்தாலும் என்னை பொறுத்தவரோ எங்களை பொறுத்தவரையும் நீதி வந்து கண்டிப்பாக வேணும் ராஜசபா சீட்டு பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன வருகிற போது அண்ணாமலை அவர்களுக்கு சீட்டு கேட்டு அவர் மீஸ் ஆக்கிடுவாங்கன்னு ஒரு பரவலான கற்கும் போகுது அதிமுகவில் அண்ணாமலை சீட்டு கேட்பீங்க அதாவது இந்த ராஜ்யசபா தேர்தல் கூட்டணி இதையெல்லாம் பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல முடியாது இதெல்லாம் எங்களுடைய தலைமை முடிவு செய்யும் எங்கள் தலைமை முடிவு செய்ய செய்கிறார்களோ எங்கள்ட்ட இருக்கிறது நாலு சீட் நாலு சீட் இருக்கிறதுனால தலைமை என்ன சொல்கிறாங்களோ அது கூட கேட்போம் அண்ணாத்திற்கு ஆதரவு கொடுக்கணும் கூட்டணியில் இருக்கிறாப்போம் அண்ணாத்துக்கும் ஆதரவுனா ஆதரவு கண்டிப்பாக கொடுப்போம் இல்லை நிச்சயமாக அதாவது எல்லோரும் எல்லாருமே இந்த கோரிக்கையை சொல்லியிருக்கிறாங்க இது குறித்து நாங்களும் ஏற்கனவே எங்களுடைய கமிட்டியில் பேசியிருக்கிறோம் இது குறித்து மதிப்புக்குரிய நமது நிதி அமைச்சர் அவர்களுக்கு இது குறித்து எங்களுடைய கருத்தை நாங்கள் நிச்சயமாக எவ்வளோ லெகுவாக ஆக்க முடியுமோ அவ்வளோ தூரம் லெகுவாக ஆக்க முடியும் அதாவது நான் ஏற்கனவே நான் மாநிலத்திலேயா பொறுப்பு பொறுப்பேற்ற நாள் சொல்லிகிட்டே இருக்கு திமுக ஆட்சினால மக்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது சொத்து வரி உயர்வு கூட்டியிருக்காங்க அது முந்நூறு மடங்கு கூட்டியிருக்காங்க அதே மாதிரி மின்சார கட்டணம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆறு சதவீதம் கூட்டுறாங்க தொழிற்சாலைகள் நடத்த முடியாது ஹோட்டல் நிர்வாகங்கள் நிச்சயமாக நடத்த முடியாது சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு கட்ட பஞ்சாயத்து கஞ்சா கடத்தல் எல்லாமே இந்த ஆட்சியில் அதிகமாக போயிட்டுருக்கு சட்டம் ஒழுங்காக காவல்துறையால் பராமரிக்க முடியவில்லை ஆக இன்னும் இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது ஆகவே எல்லா கட்சிகளும் ஒன்று ஓரணியில் திரள வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் இருக்கிறோம் இதில் வந்து எந்த மாணவர்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க அதாவது ஏற்கனவே நமது முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க டெல்லிக்கு போன இடத்துல இதை பற்றி அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லியிருப்பாங்களா பேசினாங்களான்னு தெரியாது மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களே தனியாக கூட சந்தித்து பேசியிருக்காங்க அப்போ இது குறித்து பேசினாலா என்பது முதலமைச்சர் அவர்கள் தான் விளக்கம் சொல்லவில்லை ஆர்டி அட்மிஷனால ஒரு லட்சத்துக்கு பட்ட செயற்கை வந்து அந்த ஒரு லட்சம் மாணவர்களுடைய கல்வி வந்து ஆர்டியில் அப்படின்னு சொல்லி மொத்தமே ஒரு லட்சத்தி பத்தாறு பேர் தான் படிக்கிறாங்க ஆக என்னென்னா இவங்க வந்து மும்மொழி கொள்கையில் வந்து எவ்வளவு செலவு பண்ணுவோமோ அந்த படத்தை கேட்குறார்கள் இவர்கள் ஆண்டுதோறும் கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம் என்ன பொறுத்தவரில் எந்த யாராக இருந்தாலும் சரி ஜாதி பேர் வந்து இருக்கணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது